வணக்கம் மக்களே. கோடிலிங்க தபோவனம் இது எங்கே இருக்குன்னா கம்பத்தில் சுருளிப்பட்டி சுருளி ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே இதுவும் இருக்குது. இது பார்க்கறக்கு கோடி லிங்கம் பார்க்க நமக்கு கண்கோடி வேணும். பார்க்க பார்க்க மனசும் கண்ணும் குளிர்ந்து போகுது. நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்றனிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. நம சிவாய நம சிவாய நம சிவாய. கண்ணு பார்க்குற இடங்கள் எல்லாம் சிவமயம்தான். எங்கும் சிவமயம் எதிலும் சிவமயம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏத்தாப்படி நம்ம பார்க்குற திசை எங்கும் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்மளை போல் பொதுமக்களும் லிங்கங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களாலையும் முடிஞ்சிச்சுன்னா அது மாதிரி பிரதிஷ்டை பண்ணி சிவனோட அருள் பூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பெற வாழ்த்துறேன். கண்ணு கெட்டிய தூரம் சிவலிங்கங்கள் தான். இது ஒரு மகாலிங்கம். அதில் வந்து ஒரு லிங்கத்தில் ஏகப்பட்ட லிங்கம் பதிச்சிருக்கிறாங்க பாருங்கள். லிங்கம் ஃபுல்லாக எண்ணற்ற லிங்கங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. அவ்வளோ கண்ணுக்கும் மனசுக்கும் அவ்வளோ சந்தோஷம். போதுமடா சாமி சிவனே. அங்கங்கே முனிவர்கள் சித்தர்களோட சிலைகள் எல்லாம் நிறுவப்பட்டிருக்கு. இங்கே நடராஜர் சந்நிதி இருக்குது. லிங்கம் இது வந்து தியான லிங்கம். ஈசா யோகா மையத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது. பெரிய நந்தி. உள்ளே செல்ஃபோன் அலோடு கிடையாது. ஆனால் உள்ளே வந்து கீழ்த்தளத்தில் வந்து பஞ்சமுக விநாயகர், நடுவில் வந்து ஸ்ரீனிவாச பெருமாளும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் இருக்கிறாங்க. மேலே சிவன் பார்வதியோடு இருக்கிறாங்க. அமைதியாக போய் தவம் பண்ணிட்டு வரலாம். அங்கங்கே இந்த மாதிரி நல் சிலைகள் எல்லாம் வடிவமைக்கப்பட்டு அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. இங்கே அங்கே குகைக்குள்ளே வந்து பன்னெண்டு ராசிக்கான சிவலிங்கங்கள் இருக்குது. துலாம் ராசிக்கானது, விருச்சக ராசிக்கானது, தனுசு ராசிக்கான லிங்கம், மகர ராசிக்கான லிங்கம்.
கும்பராசிக்கான லிங்கம், மீன ராசிக்கான லிங்கம், கன்னி ராசிக்கான லிங்கம், சிம்ம ராசிக்கான லிங்கம், கடக ராசிக்கான லிங்கம், மிதுன ராசிக்கான லிங்கம், ரிஷப ராசிக்கான லிங்கம், மேச ராசிக்கான லிங்கம், அத்தனை ராசிக்கான லிங்கங்களும் அங்கே இருக்குது. நடைபாதையோடு இருக்கிற இரண்டு பக்கமும் இது மாதிரி லிங்கங்கள் தான். இன்னும் இடம்லாம் விட்டுருக்குறாங்க. இன்னும் யார் வேணால் போய் லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். உங்களால் முடிஞ்சால் நீங்களும் இது மாதிரி லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி உங்களோட ஈசனோட அருளை முழுமையாக பெறணும். பாருங்கள், இது கண்டிப்பாக போய் பார்க்க வேண்டிய இடத்துல கோடி லிங்கமும் ஒன்று. பாருங்கள், நேரில் பார்க்க வீடியோவில் அவ்வளோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நேரில் அவ்வளோ நல்லா இருந்தது. இயற்கையான சூழலோட உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காகவே வந்து நான் வீடியோ எடுத்தேன். தியான லிங்கத்துக்குள்ளே வந்து அலோடு கிடையாது. ஆனால் மற்ற இடங்கள்ல எடுக்கும்போது ஒன்றும் சொல்லலை. எல்லாருக்கும் வணக்கம், நன்றி. வாழ்க வளமுடன். நம சிவாய வாழ்க, நம சிவாய வாழ்க, நம சிவாய வாழ்க.